அம்மா வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா?
ஹாய் சலன்ஸ், பார்க்கலாமே வாங்க. குண்டா நிறைய பழையுது, ஏன்னா நேற்று யாருமே சரியாக சாப்பிடல. தயிர்,
ம்.
மதியத்துக்கு சுட சுட சோறு,
ஓகே.
உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு சூப்பரான ஒரு குருமா,
சுட சுட குழம்பு.
சூப்பரான ஒரு குருமா.
ம்.
தொட்டுக்கிறதுக்கு வந்து சிறுகீரை பொரியல். தேங்காய் போடல, ஏன்னா இதில் நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா குருமா குழம்புல, இல்லை தேங்காய் போடல. இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. ஓடுங்க ஓடுங்க, பால் வாங்கிட்டு வாங்க, டீ போட்டு குடிக்கலாம். அப்பாவும் நானும் சேர்ந்து வேறு லெவலில் சமைச்சிட்டோம், பிரம்ம மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லா குட்டீஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நல்லா குளு குளுன்னு இது பழைய இதுதான் தயிர் ஊற்றி, அது ரொம்பவே வெயிலுக்கு நல்லது. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் அதை சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. வேறு எதுவுமே நம்ம ஜூஸு கூசுன்னு தேடி ஓட வேண்டாம், இயற்கையாக கிடைக்கிற இதை சாப்பிட்டாலே போதும். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக சந்தோஷமா இருங்க. நேத்தி கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் ஒரே ஒரு கமெண்ட்டை பார்த்தேன், எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. என்னன்னா வேஸ்ட்டு சமையல்னு சொல்லியிருந்தாங்க. சமையலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேஸ்ட் இல்லைங்க, எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம வீட்டுக்கு வாங்க, சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். ஏதாவது பேசண்டா, பூஜா குட்டி தான் நல்லா பேசும்.
பூஜா வந்து வருவாங்க, இன்னும் ஒரு ஒன் டேல வந்துருவாங்க பூஜா.
அப்புறம் அதுக்கப்புறம் அது சொல்லு, என்ன ஸ்ப்ரெட் பாசிட்டிவ்.
அப்புறம் நீ தான் சொல்லணுமா? Love you all.
எப்போதும் வந்து பாசிட்டிவாக இருப்போம். நேற்றுக்கு ஒருத்தவங்க வந்து மார்ச் 19ன்னு பூஜா வந்து தப்பாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன், மார்ச் தப்பாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன் டேட்டு. அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒரு செல்லம் வந்து சொல்லுது, அவங்க வீடியோஸில் எவ்வளோ பாசிட்டிவாக எல்லாமே சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அதை சொல்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த உலகமே அப்படிதான்.
அது ரொம்ப அது ஆமாம், எப்பவுமே நம்ம 100 நல்ல விஷயம் பண்ணியிருப்போம்டா தங்கம்.
நம்ம 100 நல்ல விஷயம் பண்ணியிருப்போம்.
ஆனால் ஒரு சின்னதாக ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டோம்னா அதை தான் பெருசாக பேசுவாங்க.
இன்க்ளூடிங் நானே எங்கள் அம்மாவுக்கு 100 விஷயம் பண்ணியிருந்தேன். ஒரு கப்பு உடச்சுன்னா அந்த நேரத்துக்கு நான் வந்து பார்த்தேன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு நான் தான் உலகத்துல மிகப்பெரிய குற்றம் செஞ்சவனா ஆயிடுவேன்.
ஆமாம், செம்மடி செம்மடி வாங்குவே நீ.
அந்த மாதிரி தான் உலகமே.
என்ன பண்றது, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம். ஏன்னா ஒரு வாட்டி நானே உடைச்சிட்டேன், ஒரு வீடியோ வேற போட்டிருந்தேன் அதுக்கு.
ஓகே மக்களே, ஸோ எல்லாரும் எப்பயும் ஹாப்பியாக இருங்க.
சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க தங்கங்களா. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க. வாழ்க வளத்துடன்.
Tata, bye, love you all.